ஸ்ரீனிவாசநல்லூர்ல மேற்கு கோட்டம், அது கீழே இருக்கிற விஷ்ணு காணாமற் போய்விட்டது. இங்க பாருங்க, இது ஒரு பூவராக வடிவம். நாகராஜரை மிதித்துக் கொண்டு பூமி தேவியை தாங்கி தாங்கியபடி எழுந்து வரும் வடிவம். இதற்கு இணையாக ஒரு வராகரை காண்பது மிக அரிது. இதை நீங்க பார்த்தீங்கன்னா போக முடியாது, ஸ்டூல்ல ஏறி வச்சுதான் பார்க்கணும். முதலாம் ஆதித்தரை தொடரும் முதலாம் பராந்தகர் கால கோயில்களாக புள்ளமங்கை திருவாலந்துறையார், திருச்சென்னம்பூண்டி சடைமுடிநாதர், அந்தநல்லூர் அல்லூர் பசுபதீஸ்வரர், திருச்செந்துறை சந்திரசேகரர், உய்யக்கொண்டான் திருமலை உஜ்ஜீவநாதர், உடையார்குடி அனந்தீஸ்வரம், கீழப்பழுவூர் திருவாலந்துறையார், திருக்கருகாவூர் முல்லைவனநாதர் முதலான பல திருக்கோயில்களை குறிப்பிடலாம். கணபதியை அர்த்தமண்டப கோட்ட தெய்வமாக முன்னிறுத்தும் பல்லவர் கால முயற்சி நீண்ட இடைவேளைக்கு பிறகு இக்காலகட்டத்தில் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. இதெல்லாம் பழமையியல் பார்வையில் மிக முக்கியமான அம்சங்கள். பராந்தகரின் ஆறாம் ஆட்சியாண்டில் முற்றுப்பெற்ற திருக்கோயிலான புள்ளமங்கை திருவாலந்துறையார் கோயில் இக்காலகட்டத்தின் ஆகச் சிறந்த கணபதி வடிவை பூதகணங்கள் புடைசூழ காணலாம். தெற்கு கோட்டத்தில் சனகாதி ரிஷிகள் புடைசூழ அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தி மட்டுமல்லாமல் நந்தியணுக்கர், வீணாதரர் முதலான வடிவங்களையும் காண முடிகிறது. மேற்கில் பெரும்பாலும் லிங்கபுராண தேவரோ திருமாலோ இடம்பெற்றுள்ளனர். வடக்கே பிரம்மன் தக்க வைத்துக் கொள்கிறார். அர்த்த மண்டப வடகோட்டத்தில் கொற்றவை. விமானத்தின் பத்ரசாலைகளிலும் கிரீவக்கோட்டங்களிலும் தெய்வ வடிவங்கள் இடம்பெற கர்ணக்கூடுகளிலும் ஆரச்சுவர்களிலும் வானவர் தேவர் என கொள்ளத்தக்க பல வடிவங்கள் இடம்பெற்றுள்ளனர். பல்லவரின் அர்ஜுன ரதம் அறிமுகப்படுத்தும் இந்த கோட்பாடு முத்தரையர் காலத்திலும் முதலாம் ஆதித்தர் காலத்திலும் தொடர்ந்து பராந்தகர் காலத்தில் மேலும் வலியுறுத்தம் பெற்றது எனலாம். சாலை கோட்ட தெய்வங்களாக முருகன், திரிபுராந்தகர், அர்த்தநாரி, நரசிம்மர், வைகுந்தநாதர் முதலானோர் வடிக்கப்பட்டுள்ளனர். பிரதிபந்த வகை அதிஷ்டானங்களில் யாளிகள், மகரங்கள், சிம்மங்கள் பெற்று அழகாக காட்சியளிக்கின்றன. பெரும்பாலும் கோயில்களிலும் கோயில்களின் கண்டபாதங்களிலும் வேதிகை கண்டங்களிலும் நுண்ணிய குறுஞ்சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. வேதி கண்டம் கண்டபாதம். இச்சிற்பங்களுள் ராமாயணம், பாரதம், பாகவதம், சிவபுராணம் முதலான இதிகாச புராண காட்சிகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஒரு சில காட்சி அமைப்புகள் பல்லவரின் முன் மாதிரி அப்படியே மேற்கொள்வது கவனிக்கத்தக்கது. இது ஒரு சிறந்த உதாரணம். இது அப்ப கிராட மத கிராட சண்டை காட்சி அப்படியே காஞ்சி கைலாசநாதர் இதே மாதிரியான வடிவத்தை பார்க்கலாம். உதாரணமாக புள்ளமங்கையின் கிராட அர்ஜுன போர்க்காட்சி காஞ்சி கைலாசநாதர் கோயிலின் காட்சி அமைப்பை பெரிதும் ஒத்துள்ளது. ராமனையும் சீதையையும் தெய்வ நிலைக்கு முன்னிறுத்தும் முயற்சியை புள்ளமங்கையின் நிஷ்கராந்த பஞ்சர கூடுகளில் காணலாம். சிவபெருமான் நாட்டிய நாயகராக முன்னிறுத்தப்பட்டு பல்வேறு கரணக்கோலங்களில் காண்பிக்கப்படுகிறார். பல்லவர் கால அறிமுகமான புஜங்கத்ராட்சித சிவபெருமான் இக்காலகட்டத்தில் குறுஞ்சிற்ப வடிவில் சோழ மண்ணில் ஆக்கம் பெற துவங்கி பின்னாளில் செம்பியன் மாதேவியர் காலத்தில் பிரபலமடைகிறார்.
இவ்வாறு பல்லவர் மற்றும் பாண்டியர் மாதிரியை பின்பற்றி கிபி ஒன்பதாம் மற்றும் பத்தாம் நூற்றாண்டில் கருக்கொள்ளும் சோழர்களை படிப்படியாக தனக்கென பல கூறுகளை வளர்த்து கொண்டு தமிழக கலை வரலாற்றில் இன்றியமையாத இடத்தை பெற்று மகிழ்கின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி மோகன் அவர்கள் சிறந்த கட்டுரையை வழங்கியுள்ளார். அவர் ஒரு மிகப்பெரிய சர்வே பண்ணி இந்த கட்டுரையை வழங்கியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். பல்லவர் காலம் தொட்டு பராந்தகன் காலம் வரை உள்ள சிற்பங்களை பற்றி கலை வரலாற்றுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு கட்டுரை. இதை இதை தொடர்ந்து கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
முதற்காலத்திலே சிலைகள் எல்லாம் சுதையாலும் மண்ணாலும் ஆனதாக என்று சொன்னீர்கள். பின்னால் கல்லால் ஆகும் நிலையானது ஏற்பட்டது. ஏன் இந்த மாற்றம்?
அதாவது இல்ல, மகேந்திரவர்மர் தன்னுடைய முதற் குடைவரையில் இதை பற்றி ஒரு ஒரு தெளிவு வழங்குகிறார்.
வரலாறு ஏதாவது உண்டா?
அது அந்த கல்வெட்டு மாத்திரம் இல்லாட்டி இந்த கேள்விக்கு தெளிவான விடை நம்மளால சொல்ல முடியாது.
பாடல் ஏதத் அனிஷ்டகம் அதர்மம் அலோகம் சித்திர சித்திர ஏதத் அலோகம் அதிர்மம் சித்திர சித்தனே நிர்பாவித நிர்பயனே அப்படின்ற சான்ஸ்கிரிட் அதனாலதான் இது மாறுது.
அற்புதமா சொல்றாரு பாருங்க. அதாவது அவர் என்ன சொல்றாரு, இதுவரை அழியக்கூடிய பொருட்களால் கட்டப்பட்ட திருக்கோயில்களை விடுத்து விசித்திர சித்தன், விசித்திரமான மனம் படைத்த மகேந்திரவர்ம அரசன் கல்லால் மும்மூர்த்திகள் திரிமூர்த்திகளுக்கும் இந்த கோயில் சமைத்தான். ஒரு புதிய மரபை உருவாக்குறார் மகேந்திரவர்மர். அதாவது தொண்டை மண்டலத்துல இது கீழே பிள்ளையார்பட்டி ஆல்ரெடி வந்திருக்கு. பிள்ளையார்பட்டி மகேந்திரருக்கு முன்னாடி. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கல்லுங்கிறது முன்னாடி நடுகற்களோடு, அதாவது ஈம கண்களோடு, மெகாலித்திக் பரியல்ஸ் அதோடு ரொம்ப க்ளோஸ் அசோசியேட் ஆனது. பின்னாடி தான் இந்த மாற்றம் வருது. உதாரணமா நாயன்மார்களும் ஆயன்மா ஆழ்வார்களும் அந்த காலகட்டத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்டோன் டெம்பிள்ஸை வந்து நிறைய பாடவே இல்லை. இது ஒரு காரணமா இருக்கலாம்.
இன்னொன்று சொல்லப்போனா அந்த ஸ்டோன் டெம்பிள் மேல கைலாசநாதர் கோயிலில் கூட நீங்க போய் நான் பார்க்கலாம். அவங்க கல்லு நேராக வணங்காமல் அதுக்கு மேல சுதையை பூசி வச்சிடுவாங்க. ஏன்னா அந்த கல்லுடைய தாக்கம் கண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி.
பியூட்டிஃபுல்.
இன்னொன்னு சொல்லப்போனா லிங்கத்துல கூட மாலைகள் போட்டு மறைக்கிறது, இல்லை விக்கிரகத்து மேல ஆடை ஆபரணங்களை போட்டு அந்த கல்லுடைய தாத்பரியம், அதாவது எஃபெக்ட், அது ஈவில் எஃபெக்ட்ன்ற மாதிரி தான் நம்ம பழைய காலத்துல ஒரு கான்செப்ட் இருந்திருக்கு. அதனால தான் பெருமாள் கோயிலில் நீங்க போனா எந்த பெருமாள் கோயிலையும் சிற்பங்களை நேராக வணங்குறத பார்த்துருக்க முடியாது. கருவறையில் எல்லாம் சுதை பூச்சி பூசி வச்சுட்டு தான் அதுக்கு அதை அபிஷேகம் பண்ண முடியாது, தண்ணி ஊற்றினா போயிடும். அதனால தைல அபிஷேகம் பண்ணி வச்சிருவாங்க. தைலாபிஷேகம் பண்ற பழக்கம் வைணவர்கள்ட்ட அதிகம் உண்டு. அதனால்தான் அவர் சார் சொன்ன மாதிரி ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவங்கெல்லாம் எந்த ஒரு கோயிலையும் பாடந்தாக அதிகமாக இல்லை. ஏன்னா அரசர்கள் தங்களுடைய கீர்த்தியை பிரபல்யப்படுத்துறதுக்காக பாடப்பட்ட கோயில்கள் சில கோயில்கள். இப்போ ராஜராஜ சோழன்னா நம்மள மாதிரி கலை வல்லுநர்கள், கட்டடை கலை வல்லுநர்கள் இவங்கெல்லாம் பாராட்டலாம் ராஜராஜனுடைய பெரிய கோயிலை. ஆனா சமுதாயத்துல இன்னைக்கும் அந்த சமய உணர்வோட பார்க்கிற போது அது கொஞ்சம் செகண்டரி ஸ்டேஜில் தான் இருக்குது. சமய உணர்வோட நான் சொல்றதை வித்தியாசப்படுத்தி சொல்றேன்.
இது ஒரு சிந்தனை
கட்டடக்கலை சிற்பக்கலையோட நம்ம பாராட்டலாம், கலை வல்லுநர்கள் ஆராய்ச்சியாளர்கள் ஓஹோன்னு பாராட்டலாம். ஆனா அவங்க திருவையாறுக்கு கொடுக்கிற மதிப்பு இந்த கோயிலுக்கு இருக்கான்னு சந்தேகமா இருக்குது, பெரிய கோயிலுக்கு.
நிச்சயமா.
அதனால என்ன சொல்லுவோம்னா அந்த கல்லோட ஈவில் எஃபெக்ட்ன்றது ஈமச்சடங்கோட தொடர்புடையது. அதனால்தான் கல்யாணம் அவன் க அதாவது கல்லெடுப்புக்கும் போக மாட்டேன் கல்யாணத்துக்கும் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அவன் கல் எடுப்புறான்னு அர்த்தம், கல்லை எடுத்து அந்த மெகலித்திக் கல்ச்சர், அது நெக நடுகற்கள் பீரியட்ல நடந்த விஷயம். அதனால கல் எடுக்கிறது ஈமச்சடங்கோட தொடர்புடையது. அதனால்தான் விஜய இந்த இவங்க சில நம்ம கனக விஜயர்கள் வடநாட்டுக்கு சென்ற போது கல்லை தூக்கி வைத்தார்கள் என்று ஒரு தோற்ற அரசர்கள் மீது வைத்ததாக ஒரு வருது புராண நம்ம கதை. அது காரணம் கல்லை தூக்கி வச்சுறது ஒரு அவமான சின்னமா அது அந்த காலத்துல. ஒரு அரசன் மீது கல்லை தூக்கி வச்சான்றது நூறு கிலோ எடை உள்ள கல்லை தூக்கி வச்சானா இல்ல ஐம்பது கிலோ எடை கல்லை தூக்கி வச்சானா அந்த பொருள் கிடையாது. அவனை இன்சல்ட் பண்றது. இப்போ ஆகாத பொருளால் அடித்தால் அவமானம், அதாவது தடை செய்யப்பட்ட ஃபர்பிடன் மெட்டீரியல்ஸ் என்று சொல்வார்கள். அது போல ஃபர்பிடன் மெட்டீரியல், அது ஃபர்பிடன் மெட்டீரியல்ஸ்ல ஒருத்தனை அடித்தா கேவலமா நினைப்பாங்க, அது அசிங்கமான ஒரு விஷயம். அதனால்தான் அந்த ஃபர்பிடன் மெட்டீரியல்ல ஒரு கோயில் எழுப்புவது என்பது மகேந்திரனால் அந்த பழைய மக்கள் தொண்டை மண்டலத்தில் சிந்திக்க பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் சமணர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அங்க போனா இரண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டு நம்ம கோயில் வந்து சமண பௌத்த கோயில்கள். ஆனா தொண்டை மண்டல பகுதியிலே இந்த ஒரு தடை இருந்தது. அதாவது மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு ஒரு ஃபர்பிடன் மெட்டீரியல்ல கோயில் கட்டணுமா? அதனால்தான் அப்பாலஜெட்டிக்கா அவன் சொல்றான், I am very sorry, இதை தவிர வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி அந்த சென்ஸ்ல போது மகேந்திரவர்மன் சொல்றான், இது செங்கல், அதாவது கல் இல்லாம உலோகம் இல்லாமல் மரம் இல்லாமல் அந்த செங்கல் இல்லாமல் நான் இந்த கோயிலை கட்டுகிறேன் என்று சொல்வதற்கு காரணம் அப்பாலஜெட்டிக் ரீசன் தான்.
அப்போ அது அழிவில்லாத பரம்பொருளுக்கு அழிவில்லாத ஒரு மீடியம், ஒரு கல்லால் கட்டுகிறேன்னு சொல்றாரு.
பரம்பொருள் வேணும்.
ஒரு சிந்தனை மாற்றத்தை விளைவிக்கிறார்.
ஆனால் புத்தருக்கும் மகாவீரருக்கும் முன்னாலேயே கல்லால் சிலைகள் வந்து விட்டனவே.
எங்க அதை நான் சொல்லிட்டேன், சமண பௌத்தர்கள் விதிவிலக்குன்னு நான் சொல்லிட்டேன்.
புத்தருக்கும் மகாவீரருக்கும்
சமண பௌத்தர்கள் கன்ஹேரி கேவ்ஸ் அங்க இரண்டாம் நூற்றாண்டு அங்கிருந்து தமிழகத்திலும் அந்த நிறைய இது வந்துருச்சு. நடுகர்கள் பார்த்தா நம்ம பழைய, ஆனா சிற்பங்கள் வடிக்கும் போது தெய்வங்களுக்கு சிற்பம் வடிக்கும் போது அது தடை செய்யப்பட்டது. தமிழகத்தில் தொண்டை மண்டல பகுதியில் இதை பார்க்க முடிகிறது.
அர்த்தநாரி பற்றி சொன்னீங்க, அது ஸ்டோன்லேயே கண்டுபிடிக்கணும்.